பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம படிக்கிறது என்ன அப்படின்னா மன்சூபாத். மன்சூபாத் அப்படின்னா எந்தெந்த இஸ்முக்கெல்லாம் நசபு செய்யப்படும் அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ரெண்டாவது பங்கு. அல் கிஸ்ம் அல் மக்சது சானி அல் மன்சூபாத்துன்ற, அதாவது பனிரெண்டு வகையான இஸ்முக்கள் என்ன செய்யுமா, நசபு செய்யப்பட்டு வரும். மேலந்து பாருங்க, அல் அஸ்மாவுல் மன்சூபத்து, நசபு செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களாகிறது இஸ்னா அஷர கிஸ்மன், பனிரெண்டு பங்குகளாக இருக்கும். இந்த பன்னெண்டு பங்குகளுக்கு தான் நாம என்ன செய்வோமா, நசபு செய்வோம். ஒன்று என்னது, அல் மஃபூலுல் முத்லக். ரெண்டாவது அல் மஃபூலு பிஹி, அல் மஃபூலு ஃபீஹி, அல் மஃபூலு லஹு, அல் மஃபூலு மஅஹு, அல் ஹாலு அத்தமீசு அல் முஸ்தஸ்னா, இஸ்மு இன்னவ அகவாத்திகா. இன்னவுடைய இஸ்முக்கு நசபு செய்வோம். இன்னவுடைய அகவாத்துகள் இருக்கலாமா, அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல, இவைகளுடைய இஸ்முக்கு நாம் என்ன செய்வோம், நசபு தான் செய்வோம். ஹபரு கான வ அகவாத்திகா, காணவுடைய ஹபர், காணவுடைய அகவாத்துகளுடைய ஹபர். அது வல் மன்சூபு பிலல்லத்தி லி நஃபியில் ஜின்சி, ஒரு இனத்தையே நஃபி செய்வதற்காக வரக்கூடிய லாவை கொண்டு நசபு செய்யப்பட்டது. பனிரெண்டாவது என்ன அப்படின்னா ஹபருமா வலா அல் முஷப்பகத்தைனி பிலைச, லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட, முஷப்பகத் அப்படின்னா ஒப்பாக்கப்பட்டதுன்னு அர்த்தம். லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட மா லா உடைய ஹபர். இந்த பனிரெண்டு வகைகளும் நசபு செய்யப்பட்டு தான் வரும் அப்படின்னு சொல்றார். அல் மஃபூலில் முத்லக், பொதுவான மஃபூல் அப்படின்னு அர்த்தம். மஃபூல்னா என்னமா அர்த்தம்? ஃபாயில்னா செய்யக்கூடியவன், மஃபூல்னா என்னமா அர்த்தம்? செய்யப்பட்டவன். அல் கிஸ்முல் அவ்வலு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் முதலாவது பங்காகிறது அல் மஃபூலுல் முத்தலக், மஃபூல முத்தலக்காக இருக்கும். இப்ப பாருங்கம்மா, மஃபூல் முத்தலக். பிஸ்மில்லாஹ். அல் மஃபூலுல் முத்தலக் மன்சூபாத்துகள்ல இதான் முதல் வகை. மஃபூல் முத்தலக்குன்னா என்ன அர்த்தம்? அங்க பாருங்க, லரத்து லர்பன், அக்கல்து அக்கிலன், நசர்து நஸ்ரன். பாருங்க, லரத்து ஃபேல மின் ஃபாயிலு லர்பன் மஃபூல். அக்கல்து ஃபேல மின் ஃபாயிலு நான் சாப்பிட்டேன், அக்கிலன் மஃபூல். நசர்து ஃபேல மின் ஃபாயிலு நஸ்ரன் என்னதுமா மஃபூல். இந்த மஃபூலுக்கு பேர் தான் மஃபூலுல் மஃபூல முத்தலக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னதுமா ஃபேலு லமீரு ஃபாயில். ஏன்னா ஃபாயில் வந்து உள்ளே உள்ளே இருக்கு, அணை இருக்கு. நான் அடித்தேன், நான் சாப்பிட்டேன், அணைதான் ஃபாயில். நசர்த்து நான் உதவி செய்தேன், அந்த நான் அப்படிங்கிறதா ஃபாயில். இது நம்ம மஃபூல் முத்லக் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா மஃபூல்ல பல இருக்கு. மஃபூல் ஃபீ இருக்குது, மஃபூல் லஹு இருக்குது, மஃபூல் மஅஹு இருக்குது, மஃபூல் பிகி இருக்குது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து மஃபூல் இருக்குதுமா மொத்தம். விளங்குதா? இந்த ஐந்து மஃபூலுக்கும் தனித்தனி வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப இந்த இந்த மஃபூலுக்கு நம்ம என்ன செய்யறோம்? மஃபூல முத்தலக்குங்கிறோம். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்ப பாருங்க, இதனுடைய மாதி எப்படிமா இருக்கும்? லரப, அப்படிதானே? இதனுடைய மாதி அக்கலை, இதனுடைய மாதி என்னமா? நசர். இப்ப பாருங்க, லரபுடைய மஸ்தர் தான் லர்பன், அக்கலவுடைய மஸ்தர் தான் அக்கில், நசரவுடைய மஸ்தர் தான் என்னமா? நசர். இப்ப பாருங்கம்மா, லரப எல்ரிபு லர்புன், மஸ்தர் வருதுலம்மா. அப்ப முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மஸ்தரே மஃபூலாக வந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? மஃபூல முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சு பார்க்கணுமா? முன்னால் கூறப்பட்டு முன்னால் வந்திருக்கின்ற ஃபேலுடைய மஸ்தரே மஃபூலாக வந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? மஃபூல முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. இஸ்லாம்ல பாருங்கம்மா, அல் கிஸ்முல் அவ்வலு மினல் மன்சூபாத்தி அல் மஃபூலுல் முத்தலக் வஹுவ மஃபூல் முத்தலக் என்பதாகிறது மஸ்தருன். எதா இருக்கும்? மஸ்தராக இருக்கும். இதுல சொல்லப்பட்ட மஃபூல் முத்தலக் பாருங்கம்மா, லர்புன் அப்படிங்கிறது மஸ்தர், அக்குலுன் அப்படிங்கிறது மஸ்தர், நசுருன் அப்படிங்கிறது என்னதுமா? மஸ்தர். பி மஅனா ஃபிஅலின் மதுக்கூரின் கபுலஹு. யாரா போட்டுக்குங்கம்மா? பி மஅனா ஃபிஅலின் மதுக்கூரின் கபுலஹு. கபுலஹு உடைய அந்த மஸ்தரை பார்த்து மீட்டிக்கிங்க. மஸ்தருக்கு முன்னால் கூறப்பட்டுள்ள ஃபேலுடைய மானாவை கொண்டுள்ள மஸ்தராக இருக்கும். இங்க பாருங்க, இந்த மஸ்தருக்கு முன்னால என்ன ஃபேல் கூறப்பட்டிருக்குதோ இதனுடைய மானாவும் இதனுடைய மானாவும் என்ன செய்யும்? சமமாகத்தான் இருக்கும். இங்கே அடித்தல் இருக்குது, இங்கே அடித்தல், சாப்பிடுதல் சாப்பிடுதல், உதவி செய்தல் உதவி செய்தல்.
பாருங்க, பிமானா ஃபிஅலின் மதுக்கூரின் கபலஹு, அந்த மஸ்தருக்கு முன்னால் கூறப்பட்டுள்ள ஃபஅலுடைய மானாவை கொண்டுள்ள மஸ்தராக இருக்கும். ஏமா ஒவ்வொரு மஸ்தருக்கும் ஒவ்வொரு மானா உண்டு. பாருங்க, அக்கல ஜைதுன் அக்கிலன், லரப ஜைதுன் லர்பன். பாருங்க, இதெல்லாம் மஃபூல் முத்தலக். ஏன் அப்படின்னா முன்னால் கூறப்பட்டுள்ள ஃபேலுடைய மஸ்தர் தான் என்ன செய்யுங்க, மஃபூலா வந்திருக்கு. லரபவுடைய மஸ்தர் தான் லர்புன். சரி, இது எதற்காக கூறப்படுகிறது அப்படின்னா பாருங்க, தஅகீதுன், தஅகீதுக்காக வேண்டி கூறப்படுகிறது. தஅகீதுன்னு என்ன அர்த்தம்? உறுதிப்படுத்துதல். ஜெய்து சாப்பிடுவதாக சாப்பிட்டான், ஜெய்து அடிப்பதாக அடித்தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ நல்லா சாப்பிட்டான்னு அர்த்தம். விளங்குதா? இந்த அக்கலன்னு எடுத்துருக்குமா? அக்கலை செய்துன்னு என்னமா அர்த்தம்? ஒரு இட்லி வச்சிருப்பான், காய் இட்லி சாப்பிட்டு போயிருவான். அக்கலை செய்துன்னு அக்கலைன்னு என்ன அர்த்தம்? ஒரு கொப்பரை இட்லி போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப சாப்பிடுவதாக சாப்பிட்டான்னு என்னமா அர்த்தம்? நன்றாக சாப்பிட்டான். பாருங்க, உறுதிப்படுத்துதல், உறுதிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி, ஒரு காரியத்தை உறுதிப்படுத்துவதற்காக இந்த மஃபூல் முத்தலக்கு வரும். அக்கல செய்து அக்கல. ஏன் செய்து மேல பழிய போடுவானே, நம்மளே சொல்லிடுவோமே. அக்கல் தூ அக்கலன், பெனாசிர் சொல்றாங்க அக்கல் து அக்கலன். என்ன அர்த்தமா?
நான் சாப்பிட்டேன்.
ஏய் நல்லா சாப்பிட்டேன்னு அர்த்தம். கோச்சிக்கிற போறாவா? ஒழுங்கா சொல்லுங்க. அக்கல் து அக்கலன் என்ன அர்த்தம்? நன்றாக சாப்பிட்டேன். இதுக்கரு, இதுக்கருன்னு படிக்கிறோம். இந்த மஃபூல் முத்தலக்கை சொல்லப்படும், கூறப்படும், லித்தஅகீதி உறுதிப்படுத்துவதற்காக சொல்லப்படும். அப்ப மஃபூல் முத்தலக்குடைய முதல் ஃபாயிதா என்னதுமா? ஒண்ணு வந்து தஅகீத். பாருங்க, லரப்து லர்பன், நல்ல விதமாக நான் அடித்தேன். அடிப்பதாக அடித்தேன்னு என்ன அர்த்தம்? நல்லா அடிச்சேன்னு அர்த்தம். ரெண்டாவது ஃபாயிதா என்ன அப்படின்னா நீ பயானில் நௌஇன்னு வந்தா. ரெண்டாவது ஃபாயிதா என்ன அப்படின்னா தி பயானின் நௌஇ. நௌஉன்னா என்ன அர்த்தம்? வகை அல்லது விதம். அவன் எப்படி உட்கார்ந்தான்? ஒரு ஆள்கிட்ட நம்ம கேட்கிறோம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி உட்காருவாங்க தெரியுமா? அந்த உட்காருகின்ற வகை அல்லது உட்காருகின்ற விதம், இதை விவரிப்பதற்காக வரும். பயான் அப்படின்னா விவரித்தல்.
விவரித்தல் அர்த்தம். மஃபூல் முத்தலக்கு வந்து ஒரு நௌஐ, ஒரு வகையை, ஒரு விதத்தை தெளிவுபடுத்துவதற்காக வரும். இப்ப என்ன ஆகுது? உதாரணம் பாருங்க, கிதாப்ல என்னமோ உதாரணம் போடுறாரு. ஜலஸ்து ஜில்சத்தல் காரி. இங்க பாருங்க, ஜலஸ்து ஜில்சத்தல் காரி. ஜலஸ்து என்னமா அர்த்தம்? ஏ ஜலசன் என்னமா அர்த்தம்?
அமர்ந்தான்.
அமர்ந்தான். ஜலஸ்துனா நான் அமர்ந்தேன், ஜில்சத்துனா அமருதல், அமர்தல். காரின்னு என்ன அர்த்தம்? ஓதக்கூடியவர், ஓதக்கூடியவர், குரானை ஓதக்கூடியவர். ஏமா குரானை ஓதக்கூடியவர்கள் எப்படி உட்கார்ந்து இருப்பாங்க? ஒழுக்கமா உட்கார்ந்து இருப்பாங்களா? ஒழுங்கீனமா உட்கார்ந்து இருப்பாங்களா? ஆஹ் ஓதக்கூடியவர் உட்காருவதை போன்று நான் உட்கார்ந்தேன். அப்ப ஜில்சத் அப்படிங்கிறது ஒரு விதத்தை, ஒரு முறையை தெளிவுபடுத்துவதற்காக நீ என்ன செஞ்சிருக்கீங்க வந்து நீ எப்படிப்பா உட்கார்ந்த? ஓதக்கூடியவர் உட்கார்ந்து இருப்பதை போன்று நான் என்ன செஞ்சிருந்தேன், உட்கார்ந்தேன் அப்படின்னு விவரிப்பதற்காக மஃபூல் முத்தலக்கு வந்திருக்கு. லி பயானில் அததி, இங்க பாருங்க, லி பயானில் அததி, அதாவது என்ன அர்த்தம்? எண்ணிக்கை, எண்ணிக்கை. எண்ணிக்கையை விவரிப்பதற்காக இந்த மஃபூல் முத்தலக்கு வரும். ஒரு ஆள் கேட்கிறாரு, எத்தனை தடவை உட்கார்ந்தீங்க? ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவைங்கிற. அப்ப அந்த எண்ணிக்கை விவரிப்பதற்காக வேண்டி எதான் வரணும்? மஃபூல் முத்தலக்கு தான் வரும். பாருங்க, ஜலஸ்து நான் உட்கார்ந்தேன், ஜல்சத்தை ஒரு தடவை உட்கார்ந்தேன், ஜலஸ்து ஜல்சத்தைனி இரண்டு தடவை உட்கார்ந்தேன், ஜலஸ்து ஜல்சாத்தின் மூன்று தடவை, பல தடவை நான் உட்கார்ந்தேன். பாருங்க, ஜல்சத்தன் ஒரு தடவை, ஜல்சத்தைனி இருமை, ஜல்சாத்தின் எழுதுமா பன்மை. இங்க நசப்பு செஞ்சிருக்கோம், இங்க நசப காணோம். ஜல்சத்தின் எங்குமா நசப காணோம்? ஆஹ் இருமை, இருமையில வந்து யாவை கொண்டு என்னது நசப். விளங்குதாமா? இங்க காணோம், இத நசப காணோம். இது பெண்பால் பன்மை. பெண்பால் பன்மைக்கு கசரத்தை கொண்டுதான் என்ன வரும்? நசபு வரும். ஜானி முஸ்லிமாத்துன் ராய்த்து முஸ்லிமாத்தின் தான். விளங்குதாமா? கசரத்தை கொண்டு நசபும் ஜர்ரும் வரும். அப்ப இங்க வந்து நசபுக்கு அடையாளமாக என்ன வந்திருக்குங்க? ஜர்ரு வந்து. இது வந்து பெண்பால் பன்மைமா, அலிஃப் தைகை கொண்டுள்ள பெண்பால். அப்போ ஒரு தடவை உட்கார்ந்தேன், இரு தடவை உட்கார்ந்தேன், பல தடவை உட்கார்ந்தேன். இங்க பாருங்க, அக்கல் தூ நான் சாப்பிட்டேன், அக்கிலன் எத்தனை தடவை? ஒரு தடவை. அக்கலைனி ஆஹ் ரெண்டு தடவை. அக்கலாத்து எத்தனை தடவை? பல தடவை சாப்பிட்டேன். அப்போ மஃபூல் முத்தலக் என்பது முதலாவதாக தைக்கிதுக்காக வந்தது, இரண்டாவது ஒரு நௌஐ விவரிப்பதற்காக வந்தது, மூன்றாவது எண்ணிக்கை விவரிப்பதற்காண்டி என்ன செய்து வந்திருக்கிறது. கிதாப்ல பாருங்க, அல் கிஸ்முல் அவ்வலு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் முதலாவது வகையாகிறது அல் மஃபூலுல் முத்தலக், மஃபூல முத்தலக்காக இருக்கும். மஃபூல் முத்தலக்னா என்ன? வஹுவ மஸ்தருன் பிமானா ஃபிஅலின் மதுக்கூரின் கபலஹு, தனக்கு முன்னால் கூறப்பட்டுள்ள ஃபேலுடைய மானாவை கொண்டுள்ள மஸ்தராக இருக்கும். இங்க எல்லாத்துலயும் பாருங்கம்மா, ஜலஸ்து என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான் ஜல்சத்துக்கு என்ன செய்யும், அங்கேயே உட்கார்தல்ங்கிற அர்த்தம் இருக்குது. ஜல்சத்துல என்ன இருக்குதுமா? உட்கார்தல் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. இதுக்கரு, இதுக்கருடைய லமீர் வந்து மஃபூல முத்தலக். இந்த மஃபூலில் முத்தலக்கை கூறப்படும் லித்தஅகீதி, உறுதிப்படுத்துவதற்காக கூறப்படும். க லரப்து லர்பன், அடிப்பதாக அடித்தேன்னா நம்ம அர்த்தம் நன்றாக அடித்தேன். அவுலி பயானி நௌஇ, ஒரு வகையை விவரிப்பதற்காக வரும். ஜலஸ்து ஜில்சத்தல் காரி, ஓதக்கூடியவர் உட்காருவதை போன்று நான் உட்கார்ந்தேன். ஓதக்கூடியவர் என்ன செய்வாங்கம்மா? வலது காலை மடக்கி வச்சு அதுக்கு மேல உட்கார்ந்துக்கிட்டு இடது காலை இடது காலை மடக்கி வச்சு அதில் மேல உட்கார்ந்துக்கிருவாங்க. வலது காலை என்ன செய்வாங்கம்மா? நட்டி நிக்க வச்சுக்கிருவாங்க. இதுதான் ஓத குரானை ஓதக்கூடியவர் உட்காரக்கூடிய முறை. இப்போ ஒருத்தர் சொல்றாரு ஜலஸ்து ஜில்சத்தல் முசல்லி, தொழக்கூடியவர் உட்கார்வதை போன்று நான் உட்கார்ந்தேன் அப்படின்னு நம்ம சொன்னா தொழக்கூடியவர் குத்த வச்சா உட்கார்ந்துட்டு இருப்பாரு, சம்பளம் போட்டு உட்கார்ந்துருப்பாரா? ஆஹ் அத்தகையா தீர்ப்புல நம்ம எப்படி இருப்போம்? இடது காலை நீட்டி அதன் மீது உட்கார்ந்து வலது காலை நம்ம என்ன செய்வோமா? வலது கால் விரலை நம்ம என்ன செய்வோம்? பூமியில நட்டி வச்சிருப்போம். அவுலி பயானில் அதத், எண்ணிக்கை விவரிப்பதற்காக வேண்டி வரும். ஜலஸ்து ஜல்சத்தன், ஒரு தடவை நான் உட்கார்ந்தேன். ஜல்சத்தைனி இரு தடவை நான் உட்கார்ந்தேன். ஜல்சாத்தின் பல தடவை நான் என்ன செய்தேன்? உட்கார்ந்தேன்.